எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, பேக் வந்து முடிச்சிட்டேன் நான். எப்போ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து சனிக்கிழமை 4 மணிக்கு எடுத்தேன். நைட் 9 மணி வரையும் ஒரு 400 பேக் பண்ணி குடி ஏற்றி ஃபினிஷிங் பண்ணி திருப்பி கட்டி வச்சாச்சு. இப்போ மற்றது மீதி இருக்கிறத காலையில் ஏஞ்சி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. ஃபுல்லாகவே டோட்டலாக முடிச்சிட்டோம். திருப்பி உட்காந்துருக்கோம். அப்புறமா எண்ணெயும் கட்டின்னு இருக்கோம் பாதி. இங்கே பாருங்கள், வேலை கடை கடை நாயின்னு இருக்குது. நிஷா ஃபுல்லாக திருப்பின்னு இருக்குது. மஞ்சு வந்து எண்ணி கட்டிருக்காங்க. நான் இப்போ தான் ஃபினிஷிங் முடிச்சுட்டு வந்து கூட ஹெல்ப் பண்ணு இருக்கிறேன். இப்போ இது முடிச்சிட்டோம்னா இன்னைக்கு பேக் க்ளோஸ். நாளைக்கு ஈவினிங் தான் மறுபடியும் எடுத்துன்னு கொடுத்துட்டு வேறு பேக் வாங்கின்னு வருவோம். அது வரையும் நம்ம ரெஸ்ட்டு தான். பாருங்கள், நான் எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருக்கேன்னு பாருங்கள். நான் சொல்லுவேன்ல, ஒரு நாள் தான் 1000 பேக் முடிக்கும்னு சொல்லிட்டு, அதுதான் நேற்று சாயங்காலம் தான் எடுத்தேன். இன்னைக்கு 2 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன் நான். பாருங்கள், இதற்கு பாருங்கள், ஃபுல்லாக எண்ணி கட்டி இருந்ததுங்களா பாருங்க. எண்ணி வந்து வச்சுருக்காங்க. அது கட்டின பேகு இந்த சைட்லேயுமே இருக்குது கொஞ்சம். மொத்தம் 1000 பேக் இங்கே டோட்டலாக. இது பார்த்தீங்கன்னா கனமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக கொடுக்குற பேக் மாதிரி கிடையாது, செம்ம திக்கு. பாருங்க, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சாதா பேக் தான், ஆனால் இதுக்கு புடி பார்த்தீங்க பாருங்க, 3 வச்சுருக்கேன். இது வந்து புடி அடிக்கும்போது எடுக்க முடியல, ஏன்னா வந்து நான் கடகடான்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்க, இது வந்து எப்பயுமே நம்ம சாதா பேக் வந்து 2ஆக தான் மடிப்போம். இப்போ 2ஆக மடிக்கல, 3ஆ. இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட். ஏன்னா பேக் வந்து திக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து 2ஆக மடிச்சோம்னா வள வளன்னு இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக பேகும் திக்காக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி புடியும் 3ஆக மடிச்சாச்சு. பெரிய சைஸ் பேக் அடிக்கிற மாதிரி தான். பார்டர் பேக்லாம் 3ஆக மடிப்போம்ல, அந்த மாதிரி தான். ஏன்னா இது வெயிட் பேக், அந்த வெயிட் வந்து புடியும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்னா இந்த பேக்குக்கு மட்டும் 3ஆக அடிச்சிருக்கோம். சைஸ்னாவோ அதே சைஸ் தான். நார்மலாக அந்த சின்ன சைஸ் பேக்கே தான், வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. அதே காசுமே அதே தான். ஆனால் வந்து புடி மட்டும் 3ஆக அடிப்போம் இதுக்கு. அப்படிதான் ஆச்சு. ஆனால் தைக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா திக்காக ரொம்ப கடகடான்னு. திருப்பத்து தான் கஷ்டம். வேணா பாருங்கள், அது மட சவுண்டு எப்படி வரும் பாருங்க. இங்கே பாருங்கள், அப்படி உள்ளே விட்டு திருப்பும்போது கை அப்படி சவுண்டு அப்படி வரும். இது வளவலான்லாம் இருக்காது, ஈஸியாகவும் இருக்காது. இதில் திருப்பத்து தான் ரொம்ப கஷ்டமே, கை வலிக்கும். இங்கே பாருங்க, ஆமாம், கை நடுங்க பார்த்துக்குங்க.
கை நடுங்குது.
ஆமாம், இங்கே பாருங்க, என் கையெல்லாம் கூட எப்படி ரெட்டாக பிரிண்டெல்லாம் ஓடிச்சு. நான்லாம் ஒன்றும் பேக் அவ்வளோ திருப்பல, இதுதான் திருப்பி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். நிஷாவும் மஞ்சுவும் தான் திருப்பி இருந்தாங்க. நேற்று அவங்க அம்மா கொஞ்சம் திருப்பி கொடுத்தாங்க. ஏன்னா இது ஒருத்தராலும் திருப்பினா ஃபர்ஸ்ட்லாம் நான் ஒண்டி திருப்புவேன், சரியாக வலிக்கும், கை வந்து வீக் அறுத்துரும். ஏன்னா கனம் பேகு 1000 பேக் ஒருத்தரே திருப்பினாக்கா பயங்கரமாக கை வலி இருக்கும். அவ தும்முனாடி என் மேலே வந்து வீழ்ச்சிடி பாருங்க, காமெடிலாம் பண்ணிருக்கிறாங்க.
நான் கை வச்சு தும்முனேன்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குங்க friends. பாருங்க. இது முடிச்சிட்டோம்னாக்கா ஒரு வழியாக முடிச்சு. ஆனால் என்ன ஒன்றுனா இன்னைக்கு சண்டேங்க, நான்வெஜ் செய்யல. சண்டேவே போல் நார்மலாக போகிற மாதிரி போகுது. ஏன்னா நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இன்னும் நாங்கள் சாப்பிட்லைங்க, பசி பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம்னா சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த பேக் மேலேயே அடிச்சுக்கும், ஐயோ செய்யணுமே செய்யணும். அதனால உட்காந்து திருப்பின்னு இருக்கும். சரிங்களா? கட்டும்போது காமிக்கிறேன். திருப்பிட்டு கட்டும்போது உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன் நாங்கள் எப்படி கட்டுறோன்னு.
கட் பண்ணு போதும், வேக்கடாது பேக் போடும்.
நீயாவது டக்கு டக்குன்னு திருப்பாங்க.
டக்கு டக்குன்னு இங்கே பேக் கை உடச்சிக்கலாம். ரெண்டே பேக்கில் வந்துடும் திருப்பிட்டு. ஆமாம், ஏன்னா அவ்வளோ ஒரு கனம் இந்த பேக். யாருக்குன்னா பேக் வேணும்னா சொல்லுங்க, ஆர்டர். உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஆர்டர்.
ஏதாவது தீவிரமாக சொல்லி போடுறேன் அப்படிங்கிறது கேட்டு.
பயங்கரமாக கை தொடர்ந்துலாம் அந்த பேக் திருப்புறமானா இது அசால்ட்டாக திருப்பவே முடியாது. 3 பேக்கவே கை பயங்கரமாக வெளியே திருச்சு. அந்த மாதிரி இது கனம், இதுங்க செம்ம கனங்க.
போதும்.
ஃபாஸ்ட்டாக திருப்புப்பாங்க. நீ திருப்பு சார்.
வேலைக்கு ஆகும். ஃபோன் பிடினா.
அவ்வளோதாங்க. இது நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங்கை முடிச்சுட்டு கட்டும்போது காமிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ பேக் இருக்குன்னு. எனக்கு ஆகுது, இது 1000 பேக் இருக்கா இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கான்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு வாட்டி இது ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டும்போது கரெக்டாக கவுண்ட் பண்ணும்போது, ஏன்னா 500 500 கட்டுவோம். இப்போ கட்டும்போது எக்ஸ்ட்ரா இருந்தாக்கா நம்மளுக்கு தெரிய வரும். எனக்கு என்னவோ டவுட்டாக தான் இருக்குது. இது 1000 மேலே வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், முடிச்சுட்டு சொல்கிறேன் நான் எவ்வளோ பேக் இருக்குன்னு. அது ஸ்லோவாக திருப்பிக்கலாம். அப்படியே இருக்குது. தெரியாது, மூஞ்சி தெரியாது, அவ கை மட்டும்.
1 hour later.